மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
மேடம், இப்போ சனி பகவான் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார் அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல இந்த வக்கரம்னா என்ன, வக்கர நிவர்த்தினா என்ன?
வக்ரம் அப்படிங்கும் பொழுது ஆங்கிலத்தில் வந்து அதை ரிட்ரோகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வக்ரம் அப்படிங்கிறது வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா பின்னோக்கி செல்லுதல் அப்படின்னு சொல்றோம். ஆனால் கிரகங்கள்ல வந்து பின்னோக்கி செல்லுவதோ முன்னோக்கி செல்லுவதோ அப்படிங்கிறது இல்லை, அது வார்த்தை தான் நம்ம அப்படி சொல்றோம். அதாவது ஒரு கிரகம் வந்து எந்த அளவுக்கு அதனுடைய மூவ்மெண்ட், அது எப்படி போகுது அப்படிங்கிறது. ஸோ ரொம்ப ஸ்பீடாக போகும்போது அதை அதிசாரம் அப்படின்னு சொல்கிறோம். ரொம்ப ஸ்லோவாக போகும்பொழுது அதை வக்ரம் அப்படிங்கிறோம். அண்ட் இப்போ இந்த நவம்பர் மாதம் நடக்கக்கூடிய இந்த வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது நட்சத்திரத்துக்குள்ளேயே தான் இருக்குது. மீனராசிக்குள்ளே தான் சனி பகவான் இருக்கிறாரு. ஸோ அந்த நட்சத்திரத்துக்குள்ளேயே அவர் அவரினுடைய அந்த நகர்ந்து போகக்கூடிய அந்த ஸ்பீட் வந்து அவர் குறைவாக இருக்கும். அதை தான் நம்ம வந்து வக்ரம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ வந்து அந்த ஸ்பீட் நார்மலாக இருக்கும். ஸோ எவ்ரி இயர் ஒவ்வொரு வருடமும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜூலை மாதத்திலிருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் ஒரு பீரியட் ஆஃப் டைமில் இந்த பிளானட், இந்த கிரகங்கள் வந்து அவங்க போகக்கூடிய தன்மையை கொஞ்சம் குறைவாக ஸ்லோ பண்ணிப்பாங்க. அவங்க விரை ரொம்ப விரைவாக போகாமல் அவங்களோட இதில் வந்து கொஞ்சம் மெதுவாக நகருவாங்க. அதைத்தான் நம்ம வக்ரம்னு சொல்கிறோம். இன்று நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரையிலும் மற்றும் மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் காலை பத்து இருபத்தி ஏழு மணி வரையிலும் சதுர்த்தசி, பின்பு அமாவாசை. இன்றைய நட்சத்திரங்கள் காலை ஒன்பது இருபத்தி ஒன்று மணி வரையிலும் சுவாதி, பின்பு விசாகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் காலை ஒன்பது இருபது மணி வரையிலும் உத்திரட்டாதி, அதற்கு பின்பு ரேவதி. மேஷ ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் thulam ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் இன்று திருமண பேச்சுவார்த்தைகள் மற்றும் காதல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இன்று அமாவாசை திதியாக இருப்பதனால் மாலை நேரத்தில் சுபங்களை பேசுவது நல்லது. காலை வேளையில் பித்ரு காரியங்களையும் மற்றும் குலதெய்வ வழிபாடுகளையும் செய்யலாம். புதன்கிழமையான இன்றைய நாளில் நீங்கள் மகாவிஷ்ணு ஆலய வழிபாடும் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணமும் செய்வது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய மனக்குறையும் தீரும். மேஷராசி நேயர்களுக்கு இன்று பல நாட்களுக்கு பிறகு குடும்பத்தில் மன அமைதியை பார்க்கலாம்.
அலுவலக ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகளும் இன்று உங்களுக்கு மாறும். எதிர்பார்த்த நல்ல பலன்களும் இன்றைய நாளில் உங்களுக்கு கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன், புதன், சுக்கிரன் சேர்ந்திருப்பது ஆறாம் இடத்தில் தன லாபத்தை கொடுக்கும். லக்ஷ்மி நாராயண யோகத்தை கொடுக்கக்கூடிய இன்றைய நாளில் இவர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரும். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் குலதெய்வ அனுகிரகத்தை பரிபூரணமாக கொடுப்பார். இன்று பித்ரு காரியங்கள் செய்து மற்றும் பசுமாடுகளுக்கு உணவளிப்பது பரிபூர்ண ஆசியை பெறலாம் உங்களினுடைய பித்ருக்களிடமிருந்து. இந்த கார்த்திகை அமாவாசையானது ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். மேலும் இன்றைய நாளில் உங்களினுடைய குலதெய்வ பிரார்த்தனை செய்வதனால் குடும்பத்தில் விருத்தி ஏற்படும். mithuna rasi நேயர்கள். mithuna rasi நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு பரிபூரணமான மன நிம்மதி உண்டு. குடும்பத்தில் இருப்பவர்கள் விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வருவது மனதிற்கு அமைதியை தரும். ராசிநாதன் புதன் சந்திரன் மற்றும் சுக்கிரனுடன் இணைந்திருப்பது நல்ல ஒரு வெற்றியை தரலாம். பண விவகாரங்களில் ஆறாம் இடத்தில் சூரியனும் செவ்வாயும் இருப்பது வரவேண்டிய பண பாக்கிகளை வசூல் செய்யலாம். இன்று அமாவாசை திதியில் வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது உகந்தது. மேலும் இன்று சரபேஸ்வரருக்கு நீங்கள் தீபமேற்றி வழிபாடு செய்ய இந்த அமாவாசையில் சத்ருக்களினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீரும். கடகராசி அன்பர்கள். கடகராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் புதன் மற்றும் சுக்கிரனுடன் இருப்பது மன அமைதியை கொடுக்கும். கடகராசி நேயர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த மனசோர்வு நீங்கும். ராசிநாதன் சந்திரன் புதனுடன் இருப்பது லக்ஷ்மி நாராயண யோகத்தை கொடுக்கும். உங்களினுடைய பல நாள் கனவுகள் இன்று நிறைவேறும். அலுவலக சம்பந்தப்பட்டது, வியாபார சம்பந்தப்பட்டது இன்று மாலை நேரத்தில் புதிய முயற்சிகளை எடுக்கலாம். உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. சிம்மராசி நேயர்கள். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று பல மாதங்களாகவே இருந்து வந்த மன குழப்பங்களும் தீரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் இன்று உங்களுக்கு மாறும். இன்றைய நாளில் உங்களினுடைய மன குறைகள் தீரும். சிம்மராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சூரியன் செவ்வாயுடன் இருப்பது சற்று உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகளை கொடுக்கலாம். இன்று அமாவாசை திதியில் குலதெய்வ வழிபாடுகளை செய்ய குடும்பத்தில் அஷ்டம சனியினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீரும். கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு குடும்ப கவலைகள் இல்லை. ஏழாம் இடத்தில் சனி பகவான் அஷ்டமத்தில் இருந்தாலும் கூட இன்றைய நாளில் உங்களினுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறைகள் தீரும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் குடும்பத்தில் நற்செய்திகள் காத்திருக்கிறது. அமாவாசை திதியான இன்றைய நாளில் பித்ரு காரியங்களை முறையே செய்து விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்யலாம். பெருமாள் ஆலயத்திற்கு பச்சரிசி தானம் செய்வது நல்லது.
thulam rasi அன்பர்கள். thulam rasi அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய ஆசீர்வாதங்களை பெறலாம். ராசியிலேயே சந்திரன், சுக்கிரன் மற்றும் புதனின் சஞ்சாரம் thulam rasi அன்பர்களுக்கு வருமானத்தை ஈட்டி தரும். புதிய வேலைகள் முயற்சி வெற்றியடையும். மேலும் இன்றைய நாளில் வியாபாரங்களும் அதிகரிக்கும். thulam rasi நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு மனக்குறை இல்லாத நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய ஆசீர்வாதங்களை பெறலாம். விருச்சிக ராசி அன்பர்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. கணவன் மனைவியிடையே இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு அனுகூலமாக அமைவார். இன்று அமாவாசை திதியில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு பழைய பகை தீரும். பனிரெண்டாம் இடத்தில் விரயத்தில் சந்திரன் இருந்தாலும் கூட இன்றைய நாளில் உங்களுக்கு வியாபாரங்கள் அபிவிருத்தியாகும். புதிய வேலை தேடுவது, புதிய வியாபார விஷயமாக மற்றவர்களை சென்று சந்திப்பது இன்று உங்களுக்கு நன்மையை தரும். dhanusu rasi அன்பர்கள். dhanusu rasi அன்பர்களுக்கு இன்று காலையில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருந்தாலும் கூட இன்றைய நாளில் உங்களுக்கு மனக்குறைகள் இல்லை. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் ஆசீர்வாதங்களை பெறலாம். இன்று ஆன்மீக பிரயாணங்கள் உங்களுக்கு மனசாந்தியை கொடுக்கும். dhanusu rasi அன்பர்களுக்கு இன்றைய நாளில் ஏற்றம் இறக்கம் இருக்கக்கூடிய நாளாக இருந்தாலும் பெற்றவர்கள் விட்டு பிரிந்து சென்றவர்கள் இன்று மீண்டும் குடும்பத்துடன் இணைவது மனதிற்கு ஆறுதலை தரலாம். makara rasi நேயர்கள். makara rasi நேயர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆசீர்வாதங்களை பெறலாம். இன்று makara rasi அன்பர்களுக்கு பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு குருவின் அனுகூலத்தை கொடுக்கும். சூரியன் மற்றும் செவ்வாயினுடைய சஞ்சாரங்கள் உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளும் மற்றும் புதிய வியாபார தொடக்கங்களுக்கு வெற்றியையும் கிடைக்கும். கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் பாக்கியத்தில் அமைந்திருப்பது ஒரு மன நிறைவை கொடுக்கும். புதன் மற்றும் சுக்கிர பகவான் கூட இருப்பது கும்பராசி அன்பர்களுக்கு குடும்ப சுமையை குறைக்கலாம். இன்று புதிய வேலை தேடுவது மற்றும் புதிய மனிதர்களின் சந்திப்பு உங்களுக்கு வாழ்க்கையில் திருப்பத்தை கொடுக்கும். பிள்ளைகளால் இதுவரைக்கும் ஏற்பட்ட மன கஷ்டங்கள் தீரும். பிள்ளைகளினுடைய உயர் கல்விகள் மற்றும் கல்வி சார்ந்த விஷயங்களில் இன்று உங்களுக்கு மன நிறைவு உண்டு. மீனராசி நேயர்கள். உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று எதிலேயும் பொறுமையுடன் இருப்பது அவசியம். புதிய முடிவுகளை எடுப்பது மற்றும் புது மனிதர்களின் சந்திப்பை இன்று ஒத்திவைக்கலாம். மீனராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஷ்டமமாக இருப்பதும் மற்றும் இன்றைய நாள் அமாவாசை திதியாக இருப்பதனாலும் ஆலய தரிசனங்கள் சிறந்தது. சிவன் ஆலய தரிசனத்தில் சிவனுக்கு இன்றைய நாளில் ஆலயத்திற்கு பச்சரிசி தானம் செய்ய சந்திரனினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும்.
பனிரெண்டு ராசிக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.